அன்பு நேயர்களே வணக்கம். உங்களை வணங்கி வரவேற்பது MPK தமிழ் channel. இன்றைய பதிவில் என்ன பார்க்கலான்னா, ஏழாம் வகுப்பு இயல் 1 எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடல் பகுதி. இது ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் அவர்கள் எழுதிய பாடல். முடியும் என்று முயற்சி செய்தால் முடியாது என்பது ஒன்றுமே இல்லை. பாருங்கள், தமிழ் நம் உயிர் மூச்சு இல்லையா? தமிழ் நம் தாய்மொழி. அதை பற்றி என்ன பாடலில் சொல்லியிருக்காங்க, என்ன இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடியது, எந்த விதத்தில் இனிமையானது அப்படின்னு சொல்லியிருக்கார் பாருங்க. உலகில் தொன்மையான மொழிகளுள் நம் தமிழ்மொழி குறிப்பிடத்தக்கதாகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாழோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி, முதல் மனிதன் தமிழன், அவன் மொழிந்த மொழியும் தமிழே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மொழியானது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. அப்படின்னா என்னது? நமக்கு பேசுவதற்கு இனிமையான மொழி, மென்மையான மொழி, வளமையானது, சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாரு. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் ஒருங்கே கூறுவது நம் மொழி. நம் வாழ்க்கைக்கு தேவையான அன்பு, அறம் இரண்டையும் ஒருங்கே கூறுவது அப்படின்னு சொல்கிறாங்க. காலச்சூழலுக்கு ஏற்ப நமக்கு மாற்றங்களை ஏற்று என்றும் அது என்னது, சீரிழமை திரவியந்து அப்படின்னு பாடுறோம் இல்லையா, இளமையோடு திகழ்வது. அத்தகு தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞரின் பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் பாருங்க. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது அப்படிங்கிறாரு. அருள் நெறி நமக்கு எதை கொடுக்கக்கூடியது? அறிவை தரக்கூடியது. அதுதான் எது? தமிழனின் குரலாக விளங்குகின்றது. பொருள் பெற யாரையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பொருளுக்காக யாரையும் தமிழ் பாடிய புலவர்கள் வந்து புகழ மாட்டாங்க. நம்மை போற்றாதவரையும் இகழ்ந்தவரையும் என்ன செய்யக்கூடாது, நம்மை போற்றாதவரையும் இகழ மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னது? கொல்லா விரதம் குறியாக அப்படின்னா என்னென்னா, கொல்லாமை, உயிர் கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய் பேசாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ எது வேணும், அன்பும் அறத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. எது? தமிழ் மொழி. அடுத்தது என்னது? அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம் அப்படிங்கிறாங்க. அதாவது நம் தமிழ்மொழி எப்படி குறிப்பிட்டது? அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டக்கூடியது, நம்மிடம் அச்சத்தை போக்கி இன்பம் தரக்கூடியது நம் தமிழ்மொழி. அது எதை போன்றது? தேன் போன்று இனிக்கக்கூடிய மொழியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ சொல்லும் பொருளும் பாருங்கள். ஊக்கிவிடும் அப்படின்னா என்னது? ஊக்கப்படுத்தும். விரதம் அப்படின்னா என்னது? விரதம்னா நோன்பு. குறி அப்படின்னா குறிக்கோள். பொழிகிற அப்படின்னா தருகிற. பொழிகிற அப்படின்னா தருகிற. இப்போ பாடலுடைய பொருள் பாருங்க. நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை நமக்கு தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகின்றது. தமிழ் மொழியை கற்றோர் என்ன செய்ய மாட்டாங்க? பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்கள். அதுபோல் நம்மை போற்றாதவர்களையும் என்ன செய்ய மாட்டாங்க? இகழ்ந்து பேச மாட்டார்கள். உயிர் கொல்லாமையை சிறந்த குறிக்கோளாகவும், பொய்யாமை பொய் பேசாததை கொள்கையாகவும், உண்மையே பேச வேண்டும் அப்படிங்கிற கொள்கையையும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ தேவையானது எது? அன்பும் அறனும். அதை கொடுக்கக்கூடியது, அதை கொடுத்து உதவக்கூடியது எது? நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி. நம் தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டக்கூடியது, அச்சத்தை போக்கி இன்பம் தரக்கூடியது. நம் தமிழ்மொழி நமக்கு தேன் போன்ற மொழியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த பாடலில் இப்போ நீங்கள் சின்ன குழந்தைங்க எதுகை மோனை இதெல்லாம் தொடை நயம் அப்படின்னு பெரிய வகுப்பில் வரையில் படிப்பீங்க. இப்போ எதுகைன்னா என்ன, எதுகை சொற்கள்னால் என்ன, மோனை சொற்கள்னால் என்ன, அடுத்தது இயைபு சொற்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பாருங்கள். எது கை, ஒரு பாடலுக்கு எது கை கொடுக்காவிட்டாலும் எதுகை கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுகை அப்படின்னா என்ன அப்படின்னா முதல் எழுத்து ஒத்த ஓசையோடு இரண்டாம் எழுத்து ஒன்றை வருவது என்னது? எதுகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், அந்த பாடலில் எதுகை இரண்டாம் எழுத்து அருள் நெறி பொருள் பெற கொல்லா எல்லா அன்பும் இன்பம், அன்பு இன்பம் ஆகிய சொற்கள் என்ன இருக்குது? இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துள்ளது. எனவே இவ்வாறு வருவது என்னன்னு சொல்கிறோம்? எதுகை தொடை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது முதல் எழுத்து இதில் எப்படி இருக்கணும்? அளவொத்ததாக இருக்கணும். குறிலாக இருந்தால் குறிலாக இருக்கணும், நெடிலாக இருந்தால் நெடிலாக இருக்கணும். முதல் எழுத்து ஒத்த ஓசையோடு இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் என்னது? எதுகை. அடுத்தது மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றை வருவது. பாருங்க, அருள் நெறி அதுவே முதல் எழுத்து ஒன்றா இருக்கா? பொருள் பெற போற்றா முதல் எழுத்து ஒன்றா இருக்கா? கொல்லா கொள்கை முதல் எழுத்து ஒன்றா இருக்கா? பாருங்க, இந்த சொற்கள் எல்லாம் முதல் எழுத்து ஒன்றி வந்துள்ளது. இவ்வாறு முதல் எழுத்து ஒன்றி வருவது அப்படின்னா என்னது? ஒரே எழுத்தாக வருவது மோனைத்தொடை அப்படின்னு சொல்லுவோம். மோனைத்தொடையில் குறில் நெடில் எப்படி இருக்கும்? மாறியும் வரலாம். மோனைத்தொடையில் குறில் நெடில் மாறியும் வரலாம். அடுத்தது இயைபு தொடை அப்படின்னா என்னென்னா இறுதி எழுத்து, இறுதி சொல்லானது ஒரு செயலுடைய இறுதி சொல் ஒத்த ஓசையிலையோ அல்லது ஒரே வார்த்தையாக இருந்தால் அதுக்கு பேர் என்னது? இயைபு அப்படின்னு சொல்கிறோம். இதில் பாருங்கள், தரலாகும் குரலாகும், புகழாது இகழாது, குறியாக நெறியாக. இந்த அடிகள்லாம் பாருங்கள், இறுதியில் வரக்கூடிய சொற்கள் எப்படி இருக்கும்? ஒரே ஓசையில் முடிஞ்சிருக்கு. இவ்வாறு சொற்கள் ஒத்த ஓசையில் ஒரே எழுத்திலோ முடிவது என்னன்னு சொல்கிறோம்? இயைபு தொடை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக நூல்வெளி. யார் நூல் ஆசிரியர்? யார்? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். இவர் வந்து நாமக்கல் கவிஞர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இவர் தமிழ் அறிஞராகவும் கவிஞர், ஓவியம், விடுதலை போராட்ட வீரர் என்ற பல துறைகளில் பன்முக ஆளுமைத்தன்மை கொண்டவராக விளங்கியவர். இவர் காந்தியடிகளுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர். காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். இவரை என்னன்னு சொல்கிறோம்? நாமக்கல் கவிஞரை காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது சத்தியத்தின் நித்திரையில் அப்படின்ற பாட்டை கூட இவர் தான் பாடியிருக்கிறார். சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டு அரசின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். அடுத்து மலைக்கள்ளன், தமிழன் இதயம், என் கதை, சங்கொலி போன்ற பல்வேறு நூல்களையும் இவர் எழுதியுள்ளார். இவருடைய பாடல் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்ற நூலிலிருந்து நமக்கு இந்த கவிதையானது கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள வினா விடை பாருங்க. சரியான விடை நெறி. நெறினா என்னது? நல்ல வழி. நெறினா வழி. குரலாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுதினால் என்னதுக்கு? குரல் குட்டல் ஆகும். வானொலி அப்படிங்கிற சொல்லை சேர்த்து எழுதினால் வான் குட்டல் ஒலி அப்படிங்கிறது வானொலி. இப்போ தமிழ் மொழியின் பண்புகள் அப்படின்னு சொல்லி எதை சொல்கிறார் ஆசிரியர்? தமிழ் மொழியின் பண்புகள் அப்படின்னா தமிழ் மொழி தாய்மொழியாம் தமிழ் மொழி என்ன செய்து? அருள் நெறிகள் நிரம்பியது, அறிவை தருகிறது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி, தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க? புகழ்ந்து பேசவும் மாட்டாங்க. நம்மை போற்றாதவர் அப்படின்னா நம்மளை பற்றி யாரும் போற்றலைனாலும் அவங்கள இகழ்ந்து பேசவும் மாட்டாங்க. இதுதான் தமிழ் கற்றோருடைய பண்பு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது பாருங்கள், இந்த பாட்டை இசைக்கூட்டி பாடுவோம். ஏன்னா இது என்னது? மனப்பாட பகுதி, அதனால் பாருங்கள். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே, அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இப்பதிவின் பயனை உணர்ந்து பயன்பெறுவீர். தங்களது மேலான கருத்துக்களை பதிவிடவும். நன்றி மாணவர்களே.